ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரத்துக்கான சிறகடிக்க ஆசை ப்ரோமோ ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். எப்போ மாதிரி தான். ஆனால் சிறகடிக்க ஆசை ப்ரோமோக்கு தான் நிறையவே லைக்ஸ் வருது. பட் ஆனால் எதுவுமே ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இப்போல்லாம் டிஃப்ரெண்ட்டாக ப்ரோமோ வரதே இல்லை. எதிர்பார்க்குறவங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்குது. அதே மாதிரி இந்த தடவை வந்து அண்ணாமலை சார் வந்து கோமா இருக்கார். அவர் இருமுறாரு, தண்ணி கொண்டாந்து விஜயா கொடுக்குறாங்க. அவர் அவங்க வாங்காமல் தண்ணி அவரே போய் எடுத்து குடிக்கிறாரு. இன்னுமே அவர் வந்து விஜயா மேலே செம கோவத்தில் தான் இருக்கார். ரோஹிணி போய் விஜயா கிட்ட வந்து நீங்கள் மாமா கிட்ட பேசுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் பேசணும், அவர் தான் என் மேலே கோவமாக இருக்காருல்ல, இதோ இவ தான் இந்த வீட்டுக்கு மகாராணி, வெளில போனால் கூட இவ கிட்ட தான் சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் மீனா மேலே தான் அவங்க கோவத்தை காட்டுறாங்க. விஜயா இருக்கிறதால அண்ணாமலை சார் ரூமுக்கு போக மாட்டாருன்னு சொல்லிட்டு நான் வெளியில் படுத்துக்கிறேன், நீங்கள் போய் உள்ளே படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் விஜயா வெளில வந்துட்டாங்க சொல்லிட்டு அண்ணாமலை சார் உள்ளே போகிறாரு. மீனா இருந்துக்கிட்டு இவங்க மேலே ரொம்ப பரிதாபப்பட்டு நீங்களும் உள்ளே படுத்துக்கோங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வெளில வந்ததால தான் நான் ஊர் உள்ளே போனார், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நான் வெளியே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுல ஃப்ரைடேவே போட்டாங்க. பாட்டி வந்து ஊருக்கு வராங்க. கண்டிப்பாக இது மீனாவோட வேலையாக தான் இருக்கும், இந்த மாதிரி அத்தைக்கும் மாமாவுக்கும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி வர வச்சிருக்கலாம். இல்லைன்னா பாட்டியே வந்து போகும்போதே அவங்க மனசு சரியில்லாமல் தான் போனாங்க. முத்து ஏதோ வந்து கஷ்டத்தில் இருக்காரு அப்படி சொல்லிட்டு அதுக்காக கூட அவங்க திரும்பி பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு வந்திருக்கலாம். திருப்பியும் மனோஜ் வந்து அண்ணாமலை சார் காசு எடுத்து ஓடினதை பற்றின பேச்சு வருது. அந்த காசை அவனை கொஞ்சமாக கொடுக்க சொல்லு பாட்டி அப்படி சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஏன்னா நீ கொடுக்க வேண்டியது தானே அப்படி சொல்லிட்டு பாட்டி கேட்கவும், எப்படி பாட்டி ஒரே டைமில் என்னால் அவ்வளோ காசுலாம் கொடுக்க முடியாதுன்னு மனோஜ் சொல்கிறாரு. இப்போ தான் கடை வச்சிருக்கான்ல, மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுக்க சொல்லு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அவன் சொல்கிறதும் கரெக்டு தான். இனிமேல் மனோஜ் கிட்ட மாதம் ஐம்பதாயிரம் காசை நீ வாங்கி கொடுத்துரு, அது உன்னோட பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பாட்டி இதில் கோர்த்து விட்டாங்க. எப்படியும் மனோஜ் வந்து கரெக்டாக அந்த காசை கொடுக்க போகிறதில்ல. இதுலேயும் வந்து மனோஜ் வந்து விஜயாவை சிக்க வச்சு தான் அவங்க வந்து வேடிக்கை காட்ட போகிறாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஸ்ருதி கேரக்டர் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்த புதுசில் அவ்வளோ ஒட்டாத மாதிரி இருந்தாலும் இப்போ நல்லாவே அவங்களோட கேரக்டர் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. எதுக்கு எடுத்தாலும் அழுகுற மீனாவை விட எல்லாத்துக்குமே போல்டாக பேசுகிற ஸ்ருதி கேரக்டர் வந்து இப்போ ரொம்பவே பார்க்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.